சினிமாவில் காதல் சர்ச்சையில் சிக்காமல் தப்பித்தது சிலராக மட்டுமே இருக்க முடியும். அதுவும் பாலிவுட் திரையுலகம் என்றால் சொல்லவே தேவையில்லை. ஒரு சிலர் காதல் சர்ச்சையில் சிக்கினாலும் பிறகு அந்த காதலை உறுதி செய்து திருமணமும் செய்து கொள்கிறார்கள். நைன்டிஸ் காலகட்டத்தில் முன்னணி நடிகைகள் சிலர் தொழிலதிபர்களை திருமணம் செய்து கொண்டார்கள். ஆனால் பிரபல மூத்த நடிகை ஒருவர் இன்று வரை திருமணம் செய்து கொள்ளாமலே இருக்கிறார். அவர் வேறு யாருமில்லை, நடிகை sushmitha sen தான். ஹிந்தி சினிமா மட்டுமின்றி தமிழிலும் பாப்புலரான நடிகை தான். அவர் தமிழில் ratchasan, mudhalvan போன்ற படங்களில் நடித்திருக்கிறார். தன்னுடைய திரை வாழ்க்கையில் பல வெற்றிகளையும் தோல்விகளையும் சந்தித்துள்ளார். ஐம்பது வயதாகியும் திருமணம் செய்து கொள்ளாமல் இருக்கும் நடிகை sushmitha sen கிட்டத்தட்ட பனிரெண்டு பிரபலங்களோடு டேட்டிங் செய்ததாக கூறப்படுகிறது. rahman chawla, Randeep Hooda, vikram bhat உள்ளிட்ட பனிரெண்டு பிரபலங்களோடு டேட்டிங் செய்து வந்ததாக தகவல் வெளியானது. சமீபத்தில் Lalith Modiயுடனும் டேட்டிங் செய்ததாகவும் ஆனால் தற்போது பிரிந்துவிட்டதாகவும் கூறுகிறார்கள். தன்னை காட்டியும் இளையவர்களுடனும் கூட சுஷ்மிதா டேட்டிங் சென்றுள்ளார் என்று கூட பாலிவுட் வட்டாரத்தில் பேச்சும் உண்டு. நடிகை sushmitha sen சுதந்திர சிந்தனையுள்ள நடிகையாம். திருமணம் என்பது அவருடைய எண்ணத்தில் இல்லை என்கிறார்கள். ஆனாலும் சமீபத்தில் ஒரு பேட்டியில், எனக்கு திருமணம் செய்து கொள்ள ஆசைதான், ஆனால் அதற்கு தகுதியான ஒரு நபர் வேண்டும். திருமணம் போகிற போக்கில் நடந்துவிடக்கூடாது. அது இரண்டு இதயங்களின் பிணைப்பாக இருக்க வேண்டும். அந்த உணர்வு என்னுடைய இதயத்திலிருந்து வரும்போது நானும் திருமணம் செய்து கொள்வேன் என்று கூறியிருந்தார். டேட்டிங்கிலேயே தன்னுடைய காலத்தை கழித்து வந்த நடிகை sushmitha sen இரண்டு குழந்தைகளை தத்தெடுத்தும் வளர்த்து வருகிறார். இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்பந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.